சந்திரன் ஒரு நேர்மையான இளைஞன். அவன் சிறு வயதிலிருந்தே குமார் என்ற நண்பனுடன் வளர்ந்து வந்தான். அவர்கள் இருவரும் ஒரே பள்ளி, ஒரே கல்லூரி, ஒரே கனவுகள் எல்லாமே ஒன்றாக இருந்தது. குமாரை சந்திரன் தம்பி போல நேசித்தான். ஒரு நாள் சந்திரன் ஒரு சிறிய தொழிலை ஆரம்பிக்க முடிவு செய்தான். அதற்காக அவன் தனது சேமிப்பையும் தந்தையின் சொத்தையும் வைத்து முதலீடு செய்தான். குமாரையும் கூட்டாளியாக சேர்த்து கொண்டான். அவனிடம் முழு நம்பிக்கையுடன் பணப்பொறுப்பை கொடுத்தான். முதல் சில மாதங்களில் எல்லாம் நன்றாகச் சென்றது. ஆனால் ஒரு நாள் சந்திரனுக்கு வங்கியிலிருந்து அழைப்பு வந்தது. கணக்கிலிருந்து பெரும் தொகை எடுக்கப்பட்டிருந்தது. அவன் அதிர்ச்சியடைந்தான். விசாரித்த போது அந்த பணத்தை எடுத்தது குமார்தான் என்று தெரிந்தது. அவனால் நம்ப முடியவில்லை. தம்பி போல நினைத்த நண்பன் தன்னை ஏமாற்றியிருந்தான். குமாரை சந்தித்த போது அவன், மன்னித்து விடு சந்திரா, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், ஆனால் எனக்கு வேறு வழியில்லை என்றான். சந்திரன் நிம்மதியாக, பணம் போனது பெரிய விஷயமில்லை குமார், ஆனால் நம்பிக்கைதான் போய்விட்டது, அதை மீட்டெடுக்க முடியாது என்றான். அந்த வார்த்தைகளின் வலிமை குமாரின் மனதை நெருடியது. அவன் கண்ணீர் விட்டான். அதன் பின் குமார் தனது தவறை உணர்ந்து பணத்தை திருப்பிக் கொடுத்து சந்திரனிடம் மன்னிப்பு கேட்டான். ஆனால் அந்த நட்பு முன்னையது போல இனி தொடரவில்லை. நாமும் மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாமல் நமது வாழ்வை வாழத் தொடங்குவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம்.